காமராஜர் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்தபோது அவர் குஜராத்தில் ஒரு கூட்டத்தில் பேச நேர்ந்தது. காமராஜருக்கு ஆங்கிலம் கொஞ்சம் தெரியும், இந்தி சுத்தமாக தெரியாது. அந்த கூட்டத்துக்கு தலைமை வகித்த நேரு காமராஜரை பேச அழைத்தார். காமராஜர் மூன்று நிமிடங்கள் தமிழில் பேசினார். அவர் பேசி முடிந்ததும் கூட்டத்தில் இருந்த அனைவரும் எழுந்து நின்று கைத்தட்டினார்கள். அப்போது அங்கிருந்த பத்திரிகை நிருபர் ஒரு குஜராத்தியை பார்த்து, உங்களுக்கு புரியாத மொழியில் காமராஜர் பேசினார், நீங்கள் எல்லோரும் ஏன் எழுந்து நின்று கைத்தட்டினீர்கள் என்று கேட்டார். அதற்கு அவர் கூறிய பதில், ஒரு நல்லவர் பேசினார், அவர் பேசியதெல்லாம் நல்லதாகவே இருக்கும், அதனால்தான் மரியாதை நிமித்தம் எழுந்து நின்று கைத்தட்டினோம் என்றார். பிற மாநிலத்திலும் காமராஜரை மக்கள் எவ்விதம் மதித்தார்கள் என்பதை இதன் மூலம் அறியலாம். Thanks for வாட்சிங்.